வணக்கம். DKV Raja செய்திகளுக்காக செல்வி மோகன். பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இன்று தனது 74வது பிறந்த நாளை கொண்டாடும் நிலையில் சோழ பேரரசின் பட்டத்து முடிசூடா வாரிசு, யுனெஸ்கோ கதாநாயகன், ராஜராஜ சோழர் பேரன், சேரர் சோழ பாண்டியர் சங்கம் தமிழ்நாடு தமிழீழம் நிறுவனர் டாக்டர் ராஜராஜவர்மர் அவர்கள் திரு மோடிக்கு வாழ்த்து தெரிவித்து தனது வாழ்த்து மடலை கவிதை வடிவில் தனது பதிவாக வெளியிட்டுள்ளார். அதில், பொழுது அலறி புலர்ந்தது, மேகங்கள் உலர்ந்தது, காற்று மௌனித்தது, கடல் அலைகள் உறைந்தது, திசைகள் திகைத்தது, புவி தன் சுழற்சியை நிறுத்தியது, பிடரி மயிர் குலுங்க குஜராத் கிர்காட்டிலிருந்து ஒரு கம்பீரமான ஆண் சிங்கம் எங்களை அழைத்தது. 50,000 வருடங்களாக சேர சோழ பாண்டிய பல்லவராக அரசாட்சி செய்த எம் சொந்த மண்ணிலேயே வந்தேரிகளால் அடிமையாக்கப்பட்டோம். உலகின் பசி ஆற்றி, ஊர் பசி ஆற்றி, எங்கள் பசி ஆற்ற நாங்கள் ஏர்பிடித்து நெல் பயிரிட்ட சொந்த நிலங்களில் வந்தேரிகளால் நாங்கள் அகதியானோம். அந்த காட்டில் வழக்கமாக சிங்கம் எங்களை வேட்டையாடும், அல்லது நாங்கள் சிங்கத்தை வேட்டையாடுவோம். இது என்ன புதிதாய் ஒரு ஆஜானுபாகுவான சிங்கம் தன் காட்டுக்கு சேதி சொல்ல அழைக்கிறதே? எங்கள் இனமே அதிர்ந்து திகைத்தது. ஆனாலும் சிங்கத்தின் அழைப்பை ஏற்று அருகில் சென்றோம். காடு அதிர, நாடு கதற, பூமி குலுங்க, திரும்பும் திசைகள் தீப்பிடித்து எரிய, பூமி நடு நடுங்க, பிரளயத்தின் மொழியில் ஒற்றை கர்ஜனை. நீ தேவேந்திரன், நான் நரேந்திரன். மகிழ்ந்தோம். பூகம்ப அதிர்ச்சியின் குழந்தைகளுக்கு பெயரிட்ட சிங்கத்தை பார்த்து எழுத்தறிவித்தவன் இறைவனாகும். தேவேந்திர குல வேளாளர் அரசாணை அறிவித்த பாரத பிரதமர் நரேந்திர மோடியும் எங்கள் இறைவனே. பூமியின் முதல் இராணுவத்தின் 2 கோடி வாள்முனைகள் உங்கள் பிறந்த நாளில் ஐயா நன்றியோடு உங்களை வாழ்த்தி தலைகுனிந்து வணங்குகிறது. வாழ்க நீவீர் இன்னும் பன்னூறாண்டு. 2 crore Devendra Kula Vellalar happy birthday wishes to our beloved PM Narendra Modi ji என குறிப்பிட்டுள்ளார். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை செல்வி மோகன். நன்றி, வணக்கம்.